அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல அன்றாடம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் மந்திர தந்திர யந்திர தாந்திரீக மாந்திரீக பரிகாரங்களும் தொடர்ந்து இடம்பெற இருக்கு. தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ரூபாய் முப்பது செலுத்தி உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சிவபெருமான் அக்னி வடிவமானவர். அதேபோல் அவர் மிகவும் கோபக்காரர். தீமைகளை அழிக்கும் தெய்வம் என சொல்லப்படுகிறார். இதனால் தன்னுடைய பக்தராகவே இருந்தாலும் கூட அவர்கள் செய்யும் சில தவறுகளை பொறுத்து கொள்ளவே மாட்டார். கடுமையாக பக்தர்கள் மிகுந்த பக்தியுடன் பூஜைகள் செய்து ஆன்மீக வளர்ச்சி, அமைதி மற்றும் தங்கள் விருப்பங்கள் நிறைவேற சிவபெருமானை வழிபாடு செய்கிறார்கள். ஆனால் நாம் தெரியாமல் செய்யும் சில செயல்கள் சிவபெருமானை கோபப்படுத்தலாம். இதனால் நன்மைகள் நடப்பதற்கு பதிலாக எதிர்மறை விளைவுகள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. எனவே சில விஷயங்களை நீங்க கண்டிப்பா தவிர்க்கணுங்க. அதுல முதல் விஷயம் என்ன தெரிஞ்சுக்கலாம். பிறர் பொருளை அபகரித்தல். பிறர் செல்வத்தை தவறாக பயன்படுத்துவதை சிவபெருமான் ஒருபோதும் ஏற்க மாட்டார். ஒருவர் உங்களை நம்பி கொடுத்த பணத்தை உங்களின் சொந்த தேவைக்காக பயன்படுத்துவது மிகப்பெரிய தவறு. இதையும் சிவபெருமான் மன்னிக்க மாட்டார். மற்றவர்களிடம் பணம் பெற வேண்டும் என்று நினைப்பது அல்லது தனது கடனை செலுத்த முடியாமல் போனால் அவர் கோபம் கொள்கிறார். ஒருவர் மற்றவர்களின் சொத்து மற்றும் நிதி கடமைகளை மதிப்பது அவசியம். அப்போதுதான் வாழ்க்கையில் ஆன்மீகமும் செழிப்பும் நிலைத்திருக்கும் என்று நமது சாஸ்திரத்துல சொல்லப்படுது. இரண்டாவது, மற்றவர்களின் திருமண வாழ்க்கையில் குறுக்கிடுவது. ஒருவரின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது சிவபெருமானுக்கு பிடிக்காத ஒன்றாகும். அடுத்தவர் குடும்பத்தில் அவர்களின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படும் வகையில், அவர்களின் மகிழ்ச்சியை கெடுக்கும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. திருமண உறவுகளிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வது சிவபெருமானின் தூய்மை மற்றும் நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அடுத்தது, மற்றவர்களுக்கு தீங்கு நினைத்தல். மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதை சிவபெருமான் விரும்புவதில்லை. தீமையை செய்வதை விட நல்லதை செய்ய முயற்சி செய்யுங்கள். மற்றவர்களின் மகிழ்ச்சியை கெடுக்கும் எண்ணங்களை தவிர்க்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். கருணை மற்றும் இரக்கத்துடன் இருப்பது சிவபெருமானின் அருளை பெற உதவும்.
ஒருவரின் கவனத்தை திசை திருப்பி அவரை குழப்பத்திற்கு ஆளாக்குவதும் தீங்கு செய்வதற்கு சமம். இதை எக்காரணம் கொண்டும் செய்யாதீங்க. சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறவங்கள சிவபெருமான் கண்டிப்பா தண்டிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. வன்முறை மற்றும் மற்றவர்களை துன்புறுத்துவது போன்ற செயல்களை சிவன் வெறுக்கிறார். நல்லொழுக்கத்துடன் வாழ்வது மற்றும் சமூகத்திற்கு நன்மை செய்வது போன்ற செயல்கள் சிவபெருமானின் ஆசியை பெற்றுத்தரும். நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் காட்டும் அன்பு சிவபெருமானுக்கு செய்யப்படும் பூஜைகளை விட மிக உயர்ந்த வழிபாடாக கருதப்படுது. பெண்களை அவமரியாதை செய்தல். பெண்களை அவமரியாதை செய்வதை சிவபெருமான் ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். பெண்களுக்கு மரியாதை இல்லாத இடத்தில் எந்த தெய்வமும் வாசம் செய்யாது என்பது ஐதீகம். சிவபெருமானை வழிபடுபவர்கள் பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். பெண்களை கேலி செய்வது, அவர்களை தரக்குறைவாக பேசுவது, தரக்குறைவாக நடத்துவது, அவர்களை துன்பத்திற்கு ஆளாக்குவது ஆகியவை மன்னிக்க முடியாத குற்றங்களாக கருதப்படுது. இந்த ஐந்து விஷயங்கள்ங்க. ஒன்று, பிறர் பொருளை அபகரித்தல். இரண்டாவது, மற்றவர் திருமண வாழ்க்கையில் குறுக்கிடுதல். மூன்றாவது, மற்றவர்களுக்கு தீங்கு நினைத்தல். நான்காவது, சமூக விரோத செயல்களில் ஈடுபடுதல். ஐந்தாவது, பெண்களை அவமரியாதையாக நடத்துவது. இந்த ஐந்து விஷயங்களை செய்தால் சிவனின் படுங்கோபத்திற்கு நிச்சயமாக ஆளாகுவீர்கள். இது மட்டும் தானாங்க, அப்ப நான் மற்றது எல்லாம் செய்யலாமா அப்படின்னா, முக்கியமான இந்த ஐந்து விஷயங்களை பற்றி முதல்ல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். தெரிந்தோ தெரியாமலோ இதுல நீங்க எதையாவது செஞ்சிருந்தீங்க அப்படின்னா சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டு இனிமே நீங்க சிவனின் கோபத்திற்கு ஆளாக இருக்கணும் அப்படின்னா மனதார மற்றவர்களுக்கு நல்லதை செய்ய ஆரம்பிங்க. நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நாம நினைக்கிறோம் இன்றோடு முடிந்திடும், அது நன்மையோ தீமையோ இன்றோடு முடிந்திடும்னு நினைக்கிறோம். மகா பெரியவா சொன்ன ஒரு விஷயம், நீ செய்த தர்மமும் புண்ணியமும் கண்டிப்பா உன்னை ஒரு இடத்துல காப்பாத்தும், அதனால தர்மத்தையும் புண்ணியத்தையும் செஞ்சுக்கிட்டே இருன்னு சொல்லியிருக்கார். அவர் சொன்ன ஒவ்வொரு ஆன்மீக அருள் உரைகளும் பரிகாரங்களும் அதுவும் இந்த கலியுகத்துல ரொம்ப ரொம்ப அவசியமா தேவைப்படுது. நம்ம சேனல் அதை பற்றி ஒவ்வொன்றாக நான் தனித்தனியா பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. சிவனை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்துல சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்ல கேளுங்க, உங்களுக்கு நிச்சயமாக இன்னும் விளக்கமாக தெளிவுபடுத்துறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.